Hello friends, welcome to Diana voice over. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது மகாபாரத காலகட்டத்துல நடந்த ஒரு சுவாரஸ்யமான கதையை தான். பாண்டவர்களுடைய முதல் வாரிசு ஒரு அரக்கன் அப்படின்னு சொன்னா உங்களால நம்ப முடியுதா? அந்த அரக்கன் தான் பாண்டவ வம்சத்திலேயே மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வீரனாவும் இருந்திருக்கான். மகாபாரத போர்ல எக்கச்சக்கமான வீரர்களை கொன்று குவித்த பெருமையும் அந்த அரக்கனுக்கே சேரும். அந்த வீரனுடைய பெயர் தான் கடோத்கஜன். இந்த கடோத்கஜனுடைய கதையை தான் இந்த வீடியோல டீட்டெயில்டா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. இப்போ கதைக்குள்ள போகலாம். பஞ்ச பாண்டவர்கள் மொத்தம் 5 பேர். அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன், யுதிஷ்டிரன். இவங்க 5 பேரோட தாயார் தான் குந்தி தேவி. இந்த பஞ்ச பாண்டவர்களும் அவங்களுடைய தாயார் குந்தி தேவியும் வனவாசத்துல இருக்கும்போதுதான் இந்த கதை ஆரம்பிக்குது. இவங்க வனவாசத்துல இருந்த அந்த அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு நாள் இரவு நேரத்துல இவங்க எல்லாரும் நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்போ ரொம்பவே இருட்டி போயிட்டதுனால இங்கேயே ஓய்வு எடுத்துட்டு காலையில ஏந்திரிச்சு கிளம்பலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க. இதனால அங்கேயே எல்லாரும் ஓய்வெடுக்கவும் ஆரம்பிக்கிறாங்க. பொதுவா தங்களோட சகோதரர்களும் தாயாரும் தூங்கும் போது அவங்களுக்கு காவலா இருக்கிறது தான் பஞ்ச பாண்டவர்கள்ல ஒருத்தரான பீமருடைய வேலை. அதே மாதிரி அவருடைய காவல் வேலையை ஆரம்பிச்சிடுறாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இவங்க இருக்கிற அந்த பகுதிக்கு கொஞ்சம் தள்ளி ஒரு அரக்கர்கள் கூட்டம் ஓய்வெடுத்துட்டு இருக்கு. அந்த அரக்க கும்பலுடைய தலைவன் தான் இடும்பன் அப்படிங்கிற அரக்கன். இடும்பன் நம்மள சுத்தி மனிதர்கள் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த எப்படியோ மோப்பம் புடிச்சிடுறான். இவனுக்கு ஒரு தங்கையும் இருக்கா, அவளுடைய பேரு தான் இடும்பி. அதனால இடும்பன் தன்னோட தங்கையான இடும்பிய கூப்பிட்டு ஒரு விஷயத்த சொல்றான். எனக்கு இங்க பக்கத்துல ஏதோ ஒரு நர வாடை வருது, பக்கத்துல ஏதோ மனிதர்கள் இருக்காங்கன்னு நினைக்கிறேன், நீ போய் அவங்கள வேட்டையாடி கொண்டு வா, இன்னைக்கு இரவு அவங்க தான் நமக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்றான். தன்னுடைய அண்ணனோட உத்தரவை ஏத்துக்கிட்ட இடும்பியும் உடனடியா அங்க பக்கத்துல இருக்கிற மனிதர்களை வேட்டையாட கிளம்பிடுறா. இடும்பி தன்னோட அரக்க சக்திகளை வச்சு வானத்துல பறந்துகிட்டே மனிதர்களை தேட ஆரம்பிக்கிறா. அப்போ அந்த காட்டுல ஒரு பகுதியில 5 பேர் ஓய்வு எடுத்துட்டு இருக்கிறதையும் பீமன் உட்கார்ந்து காவல் காத்துட்டு இருக்கிறதையும் இவ பாத்துடுறா. உடனடியா அந்த இடத்துக்கு போன இடும்பி பீமனை பாக்குறா. பீமனுடைய அந்த வீரமான தோற்றத்தையும் உடல் அழகையும் பார்த்த இடும்பிக்கு உடனடியா பீமன் மேல காதல் வந்துருது. தான் அரக்க ரூபத்துல இருக்கிறதுனால பீமனுக்கு தன்னை பிடிக்காம போயிடுமோ அப்படின்னு நினைச்சு உடனடியா தன்னோட சக்தியை வச்சு ஒரு அழகான தேவலோக பெண் மாதிரி தன்னோட தோற்றத்தை மாத்திக்கிறா இடும்பி. அந்த அழகான தோற்றத்தோட பீமன் முன்னாடி போய் நின்னு பேச ஆரம்பிக்கிறா. என்னோட பேரு இடும்பி, நான் ஒரு அரக்க குலத்தை சேர்ந்த பொண்ணு. என்னுடைய அண்ணன் எனக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்காரு, எங்க பக்கத்துல இருக்கிற மனிதர்களை வேட்டையாடிட்டு வர சொன்னாரு. ஆனா உங்களை பார்த்த உடனே நான் உங்க மேல காதல் வயப்பட்டுட்டேன், அதனால உங்களை மட்டும் நான் விட்டுடுறேன், ஆனா உங்க கூட இருக்கிற இவங்க எல்லாரையும் நான் வேட்டையாடி கொண்டு போறேன் அப்படின்னு சொல்றா. இது கேட்ட பீமனுக்கு பயங்கரமா கோபம் வந்துடுது. என்னோட சகோதரர்களையும் சரி என்னோட தாயாரையும் சரி என்ன மீறி யாராலையும் தொடக்கூட முடியாது, நான் அதுக்கு விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. பீமனுடைய இந்த திமிரான வீரமான பேச்சை கேட்டு இடும்பிக்கு கோபம் வரல. அதுக்கு பதிலா பீமன் மேல இன்னும் காதல் அதிகமாதான் ஆகுது. அதனால இடும்பி என்ன சொல்ற அப்படின்னா, நீங்க என்ன திருமணம் செஞ்சுக்கோங்க, என்னோட காதலை ஏத்துக்கோங்க, அப்ப கண்டிப்பா எங்க அரக்கர்கள் கூட்டம் உங்க குடும்பத்தை எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட பீமன், என்னுடைய தாய் சம்மதம் இல்லாம நான் எந்த விஷயத்தையும் பண்ண மாட்டேன், அது மட்டும் இல்லாம என்னோட சகோதரனுக்கு கல்யாணம் ஆகாம நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிடுறாரு. இப்படியே பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்க இன்னொரு பக்கம் இடும்பியுடைய அண்ணனான இடும்பனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருது. இடும்பி போய் இவ்வளவு நேரமாச்சு, இன்னமும் திரும்பி வரலையே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு இடும்பனே வந்துடுறாரு. அங்க அரக்கியோட தோற்றத்துல இல்லாம ஒரு தேவலோக கன்னியோட தோற்றத்துல இடும்பி நிக்கிறத பார்த்து என்ன நடந்திருக்கும் அப்படின்னு யூகிச்சிடுறாரு இடும்பன். இதனால இடும்பனுக்கு பீமன் மேல பயங்கரமான கோபம் வந்துருது. எந்த கேட்டு கேள்வியும் இல்லாம பீமனை போட்டு தாக்க ஆரம்பிக்கிறான் இடும்பன். இந்த சத்தத்தை கேட்டு பாண்டவர்களும் அவர்களுடைய தாயாரும் எழுந்திருச்சுக்கிறாங்க. பீமனுக்கும் இடும்பனுக்கும் அங்க மிகப்பெரிய சண்டையே நடக்குது. இத பார்த்த இடும்பி ரொம்பவே பயந்து போறாங்க. இரவு நேரம் ஆக ஆக அரக்கனான இடும்பனுக்கு சக்தி அதிகமாக்கிட்டே இருக்கு. ஒரு கட்டத்துல பீமன் தன்னோட மொத்த சக்தியையும் சேர்த்து இடும்பனை தாக்குறான். இதனால இடும்பன் அந்த இடத்திலேயே விழுந்து மூர்ச்சையாகி போறான். இந்த சண்டையில கடைசியா பீமன் தான் ஜெயிக்கிறாரு. தன்னுடைய அண்ணனை ஜெயிச்ச பீமன் கிட்ட போய் மறுபடியும் இடும்பி தன்னை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கெஞ்சுறா. ஆனா அப்பயும் பீமன் ஒத்துக்கல. இதனால இடும்பி பீமனுடைய தாயாரான குந்தி தேவி கிட்ட போய் தன்னோட நிலைமையை எடுத்து சொல்றா. எனக்கு உங்களுடைய புத்திரனான பீமனை ரொம்பவே பிடிச்சிருக்கு, நான் காலம் பூரா அவருக்கு உண்மையா இருப்பேன், இந்த பாண்டவ குலத்துக்கு நன்றி கடன் பட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்றா. இதை கேட்ட குந்தி தேவிக்கு புரியுது. கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறாங்க. ஆனா ஒரு நிபந்தனையோட, பகல் முழுக்க பீமன் உன் கூட இருக்கலாம், ஆனா இரவு நேரத்துல பீமன் எங்க கூட தான் இருப்பான் அப்படின்னு கேக்குறாங்க. இதுக்கும் இடும்பி சம்மதிக்கிறா. இதோட பீமனும் ஒரு நிபந்தனைய வைக்கிறாரு. அது என்ன அப்படின்னா, நாங்க எல்லாரும் வனவாசம் வந்த நோக்கமே வேற, அதனால காலம் பூரா நான் உன் கூட வாழ முடியாது, உன் கூடவே இருக்கவும் முடியாது, அதனால எப்போ நீ ஒரு குழந்தைய பெற்றெடுக்கிறியோ அப்பவே உன்னை விட்டு நாங்க எல்லாரும் பிரிஞ்சு போயிடுவோம், இதுக்கு சம்மதமா அப்படின்னு கேக்குறாரு. இதுக்கும் இடும்பி சம்மதிக்கிறா. கடைசியா அரக்க குலத்தை சேர்ந்த பெண்ணான இடும்பிக்கும் மனித குலத்தை சேர்ந்த பஞ்ச பாண்டவர்கள்ல ஒருவனான பீமனுக்கும் அங்கேயே கல்யாணம் நடக்குது. ஒரு வருட காலம் இவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ளேயே சந்தோஷமா வாழ்றாங்க. அதுக்கப்புறமா இவங்களுக்கு ஒரு குழந்தையும் பிறக்குது. அந்த குழந்தையுடைய பெயர் தான் கடோத்கஜன். கடோத்கஜன் முழுக்க முழுக்க தன்னோட தாயான இடும்பியுடைய அம்சத்திலேயே பிறக்கிறான். அதாவது அரக்கனா பிறக்கிறான். கடோத்கஜன் தன்னோட தந்தை கிட்ட என்ன சொல்றான் அப்படின்னா, உங்களுக்கு எப்போ எல்லாம் பிரச்சனை வருதோ அப்போ என்னுடைய பேரை 3 தடவை உச்சரிச்சீங்க அப்படின்னா உங்க முன்னாடி நான் வந்து நிப்பேன் அப்படின்னு சொல்றான். பீமன் போட்ட நிபந்தனையின்படி குழந்தை பிறந்த உடனே இடும்பியை விட்டு பிரிஞ்சு போயிடுறாங்க. இடும்பி கடோத்கஜனை அவங்க அரக்க கூட்டத்தோட வச்சு அந்த காட்டிலேயே வளர்த்து வரா. இது ஒரு பக்கம் இருக்கா, இன்னொரு பக்கம் பாண்டவர்கள் அவங்களுடைய பயணத்தை தொடர்றாங்க. பாஞ்சாலிய திருமணம் செய்யறாங்க. சதுரங்க விளையாட்டுல தோத்து போறது, துரியோதனன் பாஞ்சாலிய சபை முன்னாடி அசிங்கப்படுத்துறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் நடந்து முடிஞ்சு மகாபாரத போரே வந்துருது. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் மகாபாரத போர் நடந்துகிட்டு இருக்கும்போது பாண்டவர்கள் தோக்குற தருவாயில போறாங்க. அப்போ கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட என்ன சொல்றாரு அப்படின்னா, உடனடியா கடோத்கஜனை வர சொல்லுங்க, கடோத்கஜனால மட்டும்தான் இப்போ நமக்கு உதவி செய்ய முடியும் அப்படின்னு சொல்றாரு. கிருஷ்ணருடைய கட்டளையை ஏத்துக்கிட்ட அர்ஜுனனும் பீமர் கிட்ட சொல்லி உடனடியா கடோத்கஜனை வர வைக்கிறாரு. இப்போதான் மகாபாரத போர்ல கடோத்கஜனுடைய என்ட்ரி. பொதுவா தேர்ல 4 சக்கரங்கள் தான் இருக்கும். அந்த தேரை ஓட்டிக்கிட்டு வர்றது ஒரு தேரோட்டியா இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா குதிரைகளா இருக்கும். ஆனா கடோத்கஜனுடைய தேர்ல மொத்தம் 8 சக்கரங்கள் இருந்துச்சு. ரொம்ப விசித்திரமான மிருகங்கள் அவனுடைய தேரை ஓட்டிக்கிட்டு வந்துச்சு. இது எல்லாத்தையும் விட முக்கியமான விஷயம் கடோத்கஜனுடைய அந்த கொடூரமான தோற்றம் தான். கடோத்கஜன் ஒரு அரக்கன் அப்படிங்கறதுனால தன்னோட தோற்றத்தை மிகவும் பயங்கரமான தோற்றமா மாற்றிக்கிட்டு அந்த போர்க்களத்துல வந்து நிக்கிறான். ரொம்ப பெரிய கூர்மையான பற்கள், ரொம்ப நீளமான நாக்கு, பெரிய கண்கள், வெறி பிடிச்ச மாதிரி வித்தியாசமான ஒரு சத்தத்தை எழுப்பிக்கிட்டே போர்க்களத்துல வந்து நிக்கிறான். ஆக்ரோஷமா எதிர்படைய தாக்குறான். போர்ல பல வீரர்களை கொன்னு குவிக்கிறான் கடோத்கஜன். இத பார்த்த கௌரவர்களுக்கு பயங்கரமான பயமே வந்துருது. கடோத்கஜனுடைய அந்த விகாரமான தோற்றத்தை பார்த்தே நிறைய போர் வீரர்கள் பயந்து ஓட ஆரம்பிக்கிறாங்க. போர்ல கௌரவர்கள் கடோத்கஜனுடைய மகனையும் கொன்னு போட்டுறாங்க. அது கொஞ்சம் கூட பொருட்படுத்தாத கடோத்கஜன் அப்பவும் தொடர்ந்து போர் புரிஞ்சுக்கிட்டே இருக்கான். கடோத்கஜன் ஆக்ரோஷமா போர் புரியறத பார்த்த துரியோதனனுக்கு ரொம்பவே பயம் வந்துருது. அதனால துரியோதனன் கர்ணன் கிட்ட போய் என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த அரக்கனை நம்ம எப்படியாவது கொன்னாகணும், அப்பதான் நம்ம இந்த போர்ல ஜெயிக்க முடியும். இல்ல அப்படின்னா நம்மளோட மொத்த சேனையையும் இவனே கொன்னு குவிச்சிடுவான், இந்த மகாபாரத போரை இவனே முடிச்சிருவான் அப்படின்னு சொல்றாரு. இதனால உன்கிட்ட இருக்கிற அந்த சக்தி அஸ்திரத்தை அவன் மேல ஏவி விடு அப்படின்னு சொல்றாரு. ஆரம்பத்துல கர்ணன் கொஞ்சம் தயங்கினாலும் அதுக்கப்புறமா அவர்கிட்ட இருக்கிற சக்தி அஸ்திரத்தை கடோத்கஜன் மேல ஏவி விடுறாரு. இது பட்ட அடுத்த கணமே கடோத்கஜன் வலியால துடிக்கிறான். அந்த சக்தி அஸ்திரம் கடோத்கஜனுடைய நெஞ்ச கிழிச்சுக்கிட்டு போகுது. வலியில துடிச்சு கடோத்கஜன் கத்துற அந்த சத்தத்தை கேட்டு எல்லா வீரர்களும் ஆடி போயிடுறாங்க. இத பார்த்த பீமன் பயங்கரமா அதிர்ச்சி அடையறான். கண்ணு முன்னாடியே தன்னோட மகன் துடி துடிச்சு சாகுறத பாக்குறான் பீமன். கடோத்கஜனுடைய வலது பக்கம் பாண்டவ சேனை, இடது பக்கம் கௌரவ சேனை. கடோத்கஜன் ஒரு மிகப்பெரிய உருவம் கொண்ட அரக்கன்.
உயிர் போய் கீழே விழும்போது கூட பாண்டவர்கள் மேல விழுந்துட்டா அவங்களுக்கு ஏதாவது ஆகிடுமேன்னு கௌரவர்கள் மேல விழறான். கடோத்கஜன் விழுந்ததுனாலேயே நிறைய கௌரவ வீரர்கள் இறந்து போறாங்க. பாண்டவ வம்சத்துடைய மிகப்பெரிய வீரனுடைய மூச்சு இந்த மகாபாரத போர்க்களத்துல நின்னு போகுது. உண்மையாவே கடோத்கஜன் இல்ல அப்படின்னா பாண்டவர்கள் மகாபாரத போர்ல தோத்திருப்பாங்க. பல கௌரவ வீரர்களை மகாபாரத போர்ல கொன்று குவிச்ச அந்த பெருமையும் கடோத்கஜனையே சேரும். பாண்டவர்களை ஜெயிக்க வச்ச அந்த பெருமையும் கடோத்கஜனையே சேரும். கடைசியா பீமன் தன்னுடைய மகனான கடோத்கஜன் இறந்த அந்த வருத்தத்துல இருக்கும்போது கிருஷ்ணரே பீமன் கிட்ட வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, கடோத்கஜன் ஒரு மிகச்சிறந்த வீரன். அவன் இந்த போர்க்களத்துல வீர மரணம் தான் அடைஞ்சிருக்கான். அவன் செஞ்ச இந்த தியாகத்துக்கான பலன் அவனுக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. பீமனுடைய வம்சமே அங்க மகாபாரத் போர்ல அழிஞ்சு போனாலும் கிருஷ்ணர் சொன்ன இந்த வார்த்தையை கேட்டு பீமன் கொஞ்சம் ஆறுதல் அடைகிறாரு. இந்த ஸ்டோரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் வேற ஒரு கதையோட உங்களை அடுத்த வீடியோல மீட் பண்றேன். Thanks for வாட்சிங்.